जय जनार्दना कृष्ण राधिकापते जनविमोचना कृष्ण जन्ममोचना गरुडवाहना कृष्ण गोपिकापते नयनमोहना कृष्ण नीरजेक्षणा।
நபகன் என்பவர் வைவசுவ மனுவின் புதல்வர்களில் ஒருவர். நபகனுக்கு பல பிள்ளைகள் பிறந்தனர். அவர்களில் நாபகன் என்பவன் சிறந்த குணம் உடையவன். அவன் நீண்ட காலம் பிரம்மச்சரிய விரதம் கொண்டு குருகுல வாசம் செய்து வித்யாபியாசம் செய்து வந்தான். அப்பொழுது நாட்டில் வாழ்ந்த அவனுடைய சகோதரர்கள் பிரம்மச்சரிய விரதம் மேற்கொண்டவனுக்கு சொத்தில் பங்கு இல்லை என்று சொல்லி பாகம் வைக்காமல் தங்களுடைய தந்தையின் சொத்தை தாங்களே பிரித்து எடுத்துக்கொண்டனர். குருகுல வாசம் செய்த நாபகன் நாட்டிற்கு திரும்பி வந்தான். தன்னுடைய சகோதரர்கள் தனக்கு பங்கு வைக்காமல் சொத்தை பிரித்து எடுத்துக்கொண்டதைக் கண்டு திடுக்கிட்டான். அவர்களிடம் சென்று என்னுடைய பங்கு எங்கே என்று கேட்டான். ஆனால் அவர்களோ ஏளனமாக, உன்னுடைய பாகம் நம்முடைய தந்தைதான் என்று கூறினர். இதை கேட்ட நாபகன் பெரும் வருத்தம் அடைந்தான். ஆயினும் அவர்களிடம் வீண் வம்பு ஒன்றும் செய்யாமல் நேரே தன் தந்தையிடம் சென்றான். நடந்த யாவற்றையும் கூறினான். அதை கேட்டு அவனுடைய தந்தையான நபகன் பெரும் வருத்தம் அடைந்தார். பின் தன் மகனை பார்த்து, நாபகா, கவலைப்பட வேண்டாம். ஒரு தகப்பன் தன் மகனுக்கு பாகமாக ஆவானா? அவர்கள் உன்னை ஏமாற்றி விட்டார்கள். இருப்பினும் வலுமிக்க அவர்களை தற்பொழுது ஒன்றும் செய்வதற்கு இல்லை. ஆயினும் ஒரு தகப்பன் என்ற முறையில் உனக்கு ஜீவனம் செய்வதற்குரிய வழியை காட்ட வேண்டியது என் கடமை. அதை சொல்கிறேன், கேள். 12 நாளில் முடியும் சத்திர வேள்வியை அங்கிரஸ் முனிவரின் கோத்திரத்தை சேர்ந்த சில மகரிஷிகள் செய்து வருகின்றார்கள். ஆனால் அவர்கள் 6வது நாளில் செய்ய வேண்டிய காரியத்தில் வைவசு தேவ மந்திரங்களை அறியாமல் மிகவும் சிரமப்படுகின்றார்கள். நீ அங்கு சென்று அவர்கள் மறந்துவிட்ட அந்த மந்திரத்தை உன்னுடைய வித்யாபியாச பயிற்சியால் உச்சரித்து அவர்களுக்கு உதவி செய். அவர்கள் சத்திரயாகம் முடிந்து சொர்க்கம் செல்லும் பொழுது எஞ்சிய பொருளை உனக்கு தானமாக கொடுப்பார்கள். அதனை கொண்டு வாழ்நாள் முழுவதும் மகிழுடன் வாழலாம். உன்னுடைய சகோதரர்களின் வஞ்சனையை கருத்தில் கொள்ள வேண்டாம் என்று கூறினார்.
தந்தையின் வார்த்தைகளை கேட்டு நாபகன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அவன் நேரே யாகம் நடைபெற்ற இடத்திற்கு சென்றான். வைவசுவ தேவ மந்திரங்களை உச்சரித்து முனிவர்களின் அன்பை பெற்றான். யாகம் இனிது முடிந்தது. அவர்கள் சொர்க்கம் செல்லும் பொழுது எஞ்சிய பொருளை நாபகனிடம் கொடுத்துவிட்டு சென்றனர். நாபகன் அப்பொருளை எடுத்துக்கொண்டு நாட்டிற்கு திரும்பினான். அப்பொழுது கருத்த நிறமுடைய ஒரு ஆடவன் வடக்கு திசையிலிருந்து அங்கு வந்தான். அவன் நாபகனிடம், நாபகா, இந்த பொருட்கள் எனக்கு உரியவை, எனவே அவற்றை என்னிடம் கொடுத்துவிடு என்று கூறினான். ருத்திரன்தான் அவ்வாறு கருத்த உருவத்துடன் வந்து நாபகனிடம் பேசினான். இதை கேட்ட நாபகன் திடுக்கிட்டான். தான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பொருளை வேறொருவன் தனக்குரியது என்று கூறியது அவனுக்கு வியப்பாக இருந்தது. எனவே அவன் அந்த கருத்த மனிதனிடம், அன்பரே, இப்பொருள் மகரிஷிகளால் எனக்கு கொடுக்கப்பட்டது, எனவே எனக்குத்தான் உரியது என்று கூறினான். அதை கேட்ட அந்த கருத்த மனிதன், யாக முடிவில் கொடுக்கப்படும் பொருள் யாவும் எனக்குத்தான் உரியது என்று மீண்டும் கூறினான். அதற்கு நாபகன், ஐயனே, இல்லை, எனக்குத்தான் உரியது. என் தந்தையின் கட்டளைப்படி இங்கு வந்து இவற்றை பெற்றேன். என் தந்தை கூறியதால் தான் இப்பொருளை நான் பெற முடிந்தது என்று கூறினான். உடனே அந்த கருத்த மனிதர், நாபகா, உன் தந்தையிடமே செல்வோம், அவரிடமே சொல்வோம். அவர் இப்பொருட்கள் யாருக்கு உரியது என்று கூறட்டும், அதன் பிறகு அதன்படி நடந்து கொள்வோம் என்று கூறினான். நாபகனும் ஒப்புக்கொண்டான். இருவரும் நாட்டிற்கு திரும்பினர். தந்தையான நபகரிடம் நடந்தவற்றை கூறினர். பொருள் யாருக்கு உரியது என்று கேட்டனர். நபகர் தன் மகனுடன் வந்திருக்கும் கருத்த மனிதன் ருத்திரர் என்பதை புரிந்து கொண்டார். உடனே மகனை பார்த்து, மகனே, யாகத்தில் எஞ்சிய பொருளெல்லாம் ருத்திரனுக்கு உரியது. தட்சயாகம் முதற்கொண்டு எல்லோராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட விஷயம் இது என்று கூறினார். அதே சமயம் நாபகன் தன்னுடன் வந்திருப்பது ருத்திரன்தான் என்பதை புரிந்து கொண்டான். உடனே ருத்திரனை வணங்கி, பெருமானே, என் தந்தையின் கூற்றுப்படி இப்பொருள் தங்களுக்குத்தான் உரியது என்பதை புரிந்து கொண்டேன். இருப்பினும் உம்மை வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன், இப்பொருளை எனக்கு தானமாக தர வேண்டும் என்று பணிவுடன் வேண்டினான்.
இதை கேட்ட ருத்திரன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவர் நாபகனை பார்த்து, நாபகா, உன்னுடைய தந்தை பாரபட்சமின்றி நடந்து கொண்டுள்ளார், தர்மத்தை கூறியுள்ளார், உண்மையை மறைக்காமல் சத்தியத்தை பேசியபடியால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனவே எனக்குரிய தானத்தை உனக்கே தந்து விடுகின்றேன். அத்துடன் உனக்கு பிரம்ம ஞானத்தையும் உபதேசிக்கின்றேன் என்று கூறினார். பின்னர் தானப் பொருளை நாபகனிடம் ஒப்படைத்தார். பிரம்ம ஞானத்தையும் உபதேசித்தார். பிறகு ருத்திரன் நாபகனிடம் விடைபெற்றுக் கொண்டு சென்று விட்டார். அதன் பிறகு நாபகன் திருமணம் செய்து கொண்டு ருத்திரன் கொடுத்த பொருட்களை கொண்டு சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வரலானான்.